சிபிஎஸ்இ மற்றும் ஜேஇஇ தேர்வுகளில் இந்திய அளவில் முதல் மதிப்பு பெற்ற ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்களை கவுரவிக்கும் நிகழ்ச்சி பல்லாவரத்தில் நடைபெற்றது இந்தியா அளவில் தொடர்ந்து முதலிடம் பிடித்து வரும் நிலையில் பள்ளியில் பகிர்ந்து இந்த ஆண்டு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் பாராட்டு விழா பல்லாவரத்தில் நடைபெற்றது பல்லாவரம் ரேடியல் சாலையில் உள்ள சைத்தன்யா பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு பள்ளி நிறுவனர் டாக்டர் பி எஸ் ராவின் இயக்குநர்கள் சுஷ்மா போபனா சீமா போபனா நாகேந்திரா மற்றும் தமிழ்நாடு செயல்பாட்டுத் தலைவர் ஹரிபாபு ஆகியோர் மாணவர்களை பூங்கொத்து கொடுத்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் அப்போது செய்தியாளர்களிடம் பேசும்போது பள்ளியின் ஆசிரியர்கள் கூறியதாவது ஒவ்வொரு பாடத்திட்டத்தின் நுணுக்கத்தை ஆறாம் வகுப்பிலிருந்தே மாணவர்களுக்கு கற்பிப்பது மூலம் அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு வரும்பொழுது தேசிய அளவிலான போட்டித் தேர்வுக்கு எளிதாக தயாராகி வெற்றி பெறுகின்றனர் என கூறினார் மேலும் இந்நிகழ்வில் தங்களுக்கு உண்டான பள்ளியின் அனுபவத்தை மாணவர்களும் பள்ளியின் மதிப்புண்டான அனுபவத்தினை பெற்றோர்களும் மேடையில் பரிமாறிக் கொண்டனர் சைதன்யா பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்த முறை நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்திருக்கிறதாகவும் அவர்கள் தெரிவித்தனர் नो अदर्कूल सच सपोर्ट फॉर बी अचीवमेंट टीचर्स इनक्रूडिंग सहल सर याद मैम भूमेश्वर सर आरोम वीरंद मैम एंड सर चित्रा मैम चित्रादेवी मैम परमेश्वर विभवी सर राज goes on so but i truly love all of them and uh, thank you thank you so Sri chaitanya School has uh, once again proven its academic supremacy by emerging the india's number one institution delivering the exceptional results in the cbsc 2425 examination and je main 225 milestone these milestones reflect the institution Standards and excellence in education. CBSE 10th class highlights of the 24 25 Sri Chaitanya group. Sri Chaitanya got the 498 as a top mark, and 6 students scored 497 and above, 10 students scored 496 and above, 26 students scored 495 and above, 197 students scored 490 and above. 900 and one, 917 students scored 480 and above, 100% first percentage across all the branches. So, coming to our Tamil Nadu state, highest score is 497, Sri group. And 100, average score for each branch is 418 marks. And 100% first percent across all the branches. So... Coming to CBSC 12th class results, the Sri Chaitanya got 496 as a top mark, and 22 students scored 490 and above mark. The JE mains recently, 2025, our Sri Chaitanya Tamil Nadu student got All India 41 rank. <laughs> ஸ்ரீ பள்ளி மற்றும் ஜஇ தேர்வுகளில் இந்திய மாபெரும் ஆண்டு கல்வியாண்டின் சிபிஎஸ்இ பொது தேர்வு மற்றும் ஜேஇஇ முதன்மை தேர்வுகளில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி இந்திய அளவில் முதலிடம் பெற்று மீண்டும் வரலாற்று சாதனை புரிந்துள்ளது அதிக மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் ஆறு மாணவர்கள் நானூற்றி தொண்ணூத்தி ஏழு மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் பத்து மாணவர்கள் நானூற்றி ஆறு மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் இருபத்தி ஆறு மாணவர்கள் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் அண்ட் நூற்றி தொண்ணூற்றி ஏழு மாணவர்கள் நானூற்றி தொண்ணூறு மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் தொண்ணூற்றி பதினேழு மாணவர்கள் நானூற்றி எண்பது மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் அனைத்து கிளைகளிலும் மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் மேலும் ஒவ்வொரு மாணவரிடம் தனி கவனம் ஆராய்ச்சி சார்ந்த கற்பித்தல் முறை மற்றும் மைக்ரோ லெவல் கற்பித்தல் மற்றும் சிறந்த கல்வி திட்டங்கள் அர்ப்பணிப்புடன் கூடிய ஆசிரியர் பெருமக்களே இத்தகைய மகத்தான வெற்றிக்கு காரணம் என்று தெரிவிக்கிறோம் நாலாயிரத்தி அறுபத்தி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் டென்த் டுவெல்த் டென்த்தில் எழுதியிருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ் எப்போவுமே ஸ்ரீ சைதன்யா இது எட்டாவது வருஷம் கண்டினியூஸாக இந்த ரிசல்ட் கொடுத்துருக்கோம் டாப் மார்க் ஃபோர் நைன்ட்டி செவன் சென்னையில் இருக்குது ஸோ கண்டினியூஸாக இது வரதுனால நம்ம ப்ரோக்ராம்லேயே எடுத்து பார்த்தோம்னாக்கா மைக்ரோ லெவல் டீச்சிங் தான் ஹியூஜ் சக்ஸஸ் ஒரு ஒரு டாப்பிக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கூறிய அளவுக்கு பேசிக்ஸ்லேயும் சொல்லிக் கொடுத்து இன்டெகிரேட் ப்ரோக்ராமும் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த எடுக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் டென்த்துலேயும் டுவெல்த்லேயும் எப்பவுமே டாப்பர்ஸ் வந்த ரிசல்ட் காரணம் இந்த இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் தான் இந்த இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் யூஸ்வலாக சிக்ஸ்த்லேருந்தே படிச்சுட்டு வரதுனால குழந்தைங்களுக்கு எனி கைண்ட் ஆஃப் காம்பிட்டேட்டிவ் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும் ஜேஇஆரு இருக்கட்டும் நீட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும் அது கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால லெவன்த் டுவெல்த்தில் மெயின் எஸ்பெஷலி டுவெல்த் ஸ்டாண்டர்டில் நல்ல ரிசல்ட்ஸ் வருஷம் வருஷம் கொடுத்துருவோம் ரஞ்சிதா